ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அடியன் ராமேஸ்வர சுவாமிகள். ராமேஸ்வர புண்ணிய கஷேத்திரத்தில் வருகின்ற நவராத்திரிக்கு மறுநாள் நவராத்திரி ஆயுத பூஜை, அதற்கு மறுநாள் விஜயதசமி. அந்த விஜயதசமி அன்று நமது மடத்தில் இருந்து குழந்தைகளுக்கு நோட்டு பேனா வழங்கி கொண்டு வருகிறோம். ஒம்பது வருடமாக மடம் ஆரம்பித்ததிலிருந்து வழங்கி வருகின்றோம். இந்த வருகின்ற விஜயதசமி அன்னைக்கு அந்த ராமேஸ்வரம், புதுரோடு, அங்கிட்டு இருக்கக்கூடிய காலனிகள் மற்றும் தனுசுக்கோடி, நடராஜபுரம், ராமகிருஷ்ணபுரம் குழந்தைகளுக்காக வழங்குவதற்கு இந்த நோட்டு பேனா பூஜையில் உள்ளது. இதை நமது இந்த ராமேஸ்வர புண்ணிய கஷேத்திரத்தில் இந்த புதுரோடு, நடராஜபுரம், ராமகிருஷ்ணபுரம், தனுசுக்கொடியில் வாழக்கூடிய பெருமக்கள் தங்களுடைய குழந்தைகளுடன் வந்து இந்த பேனாவை, நோட்டை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதுடன் இந்த சரஸ்வதி மூலமந்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான பாடல், ஓம் சரஸ்வதி திவ்யம் திருஷ்டா வினா புஸ்தகதாரணி ஹம்சவாக சாமயுக்த வித்யாய நகரி மம பிரதமம் பாரதி நாம துவிதியம் சா சரஸ்வதி திருதியம் சாரதா தேவி சதுர்த்தம் ஹம்சவாகினி பஞ்சமம் ஜெகதி கியாதம் சஷ்டம் பாகீஸ்வரி தத கௌமாரி சப்தமம் புரோக்த அஷ்டபிரம்மசாரிணி நவமம் புத்திதாத்ரி சதசமம் பரதாயினி ஏகதச சூத்திர கண்ட துவாதச புவனேஸ்வரி பிரக்மீ துவாதச நாம நீ திரிசந்தியம் படேத் நர சர்வசித்திகாரியதஸ்ய ஸ்மரபன்னோ பரமேஸ்வரி சாமவஸ்து சிக்வாக்ரே பிரம்மரூப சரஸ்வதி என்று பிரம்ம ரூபமாக இருக்கக்கூடிய சரஸ்வதியை நித்தியமாக நம் குழந்தைகள் இந்த பாடலை பாடி வரும்போது அவர்களுக்கு சரஸ்வதி தேவி நாவில் எழுந்தருளி அந்த குழந்தைகள் சிறப்பாக படிக்க முன்னேற வழிவகுக்கும். அப்துல் கலாம் போன்ற பெரிய மனிதர்கள் உருவாகிய இந்த ராமேஸ்வர புண்ணிய சேத்திரம் நமது குழந்தைகளும் அதுபோல் புண்ணியம் பெற வேண்டும் என்பதை தவிர வேறொன்றும் இல்லை. ஆகையால் நமது அருகில் இருக்கக்கூடிய உறவுகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும். இந்த நோட்டு பேனா தங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுத்து இந்த பாடலை படிக்க சொல்ல வேண்டும். இந்த பாடலை படிக்க சொல்ல வேண்டும். அப்படி அவர்கள் படித்து வரும் பொழுது நமது நமது குடும்பத்திலும் ஒரு பெரிய மனிதர் உருவாகட்டுமே. நாம் உழைப்பதெல்லாம் நமது சந்ததிகள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.